எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு 10ஆம் தேதி ஜூன் மாதம். ஆக்சுவலாக இன்றைக்கி தான் எல்லா ஸ்கூலும் திட்டமிட்டபடி திறக்கின்றது. என் பேரனுக்கு மாத்திரம் 2 நாள் தள்ளி 12ஆம் தேதி திறக்கிறது, அவ்வளோதான். அது வந்து ப்ரைவேட் ஸ்கூலுங்கிறதுனால தியாசபிக்கல் சொசைட்டி அந்த ஸ்கூல் அது அடையாறில் இருக்குது. அதனால் பாக்கி எல்லாருக்கும் என்னுடைய பேத்திக்கு வந்து ஜூலை மாதம் 10ஆம் தேதி தான் திறக்குதுங்கிறாங்க. அது பிரிட்டிஷ் ஸ்கூல் அது. ஸோ யாருக்கு எப்போ திறந்தா என்ன, ஸ்கூல் இருக்கிற வரைக்கும் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப என்னடா இது இப்படி படுத்துகிறாங்களேன்னு தெரியும். ஸ்கூல் திறந்த அப்புறம் இந்த ஹோம் ஒர்க் பண்ணுமே அந்த ஹோம் ஒர்க் பண்ணுமேன்ட்டு அது ஒரு டென்ஷன். ஆக மொத்தம் பசங்க படித்து முடிக்கிற வரைக்கும் எல்லா அப்பா அம்மாவுக்கும் எல்லா டென்ஷனும் இருக்கத்தான் செய்யும். அப்புறம் பசங்க மொபைல் கிபைல்பாங்க, எது இருந்தாலும் வாங்கி கொடுத்து அதன் மேல் ஒரு பார்வையை வச்சுக்கணும். யாரோட பேசுகிறாங்க என்ன நம்பிக்கை வச்சுக்கலாம். ஆனால் அந்த நம்பிக்கை வச்சுருக்கோன்னு அவங்களுக்கு சொல்லணும். அதே போல் அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப பசங்களும் ரெசிப்ரோகேட் பண்ணணுங்கிறத நீங்கள் அதை சொல்லணும். அதுதான். அதுக்கப்புறம் நம்மளால் முடியாத ஒரு பொருளை வாங்கி கொடுத்து கடன் வாங்கியாவது வாங்கி கொடுக்கணுன்னா கூட, நான் இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்பா கடன் வாங்குறாரு, இதை கொடுக்குறாரு, அதை நீ புரிஞ்சிக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். உன்னை வந்து இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணிக்காத அப்படியெல்லாம் சொல்லணும். ஓகே, அடுத்தது நம்ம தேர்தலை பற்றி எனக்கு பாதி பேசினேன். நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அவ்வளோதான், மோடிக்கு மெஜாரிட்டி கிடையாது, வரமாட்டார் வரமாட்டார்னு. நான் 2013 சொன்னேன், 3 முறை நீங்கள் இந்தியாவினுடைய பிரதமராக கண்டிப்பாக இருப்பீங்கன்னு. அதே மாதிரி இருப்பார், அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இப்போ கூட சொல்கிறாங்க மெஜாரிட்டி இல்லை, வந்து நமக்கு இங்கே சந்திரபாபு நாயுடு, அப்புறம் வந்து அங்கே நிதிஷ்குமார் சப்போர்ட் இல்லைன்னா கஷ்டம் அப்படிங்கிறாங்க. இதை தாண்டி 10 சுயேட்சை எம்பிக்கள் இருக்கிறார்கள். பாரதிய ஜனதாவில் பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் மோடி என்பவர் அவர் மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி, சூத்திரதாரி. அவர் எதை எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணுவார். அதே சமயத்தில் இப்போ இருக்கிறவங்க யாருக்குமே திடீர்னு எதிர்கட்சி உள்பட கூட தடார்னு இந்த ஆட்சி கவுந்து போய் அப்படி இருந்துச்சுன்னா உடனே நாம் வந்துடுவோம்னு நினைக்க முடியாது. அப்படி அந்த டிஃப்ரென்ஸில் இல்லை. அதனால் அது வேறு. 99 240 அந்த மாதிரியான ரேஞ்சுக்கு மேலே தான் இருக்குது. அதனால் அவ்வளோ it is not so easy. அப்படி இருக்கும் பொழுது மோடி பிரதமராக இருப்பது தான் நமக்கு நல்லது அப்படின்னு அந்த பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் எம்பிஸ் திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா இந்தியாவினுடைய வளர்ச்சி, இந்தியாவினுடைய இமேஜ் இதெல்லாம் கூட கூட அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஒரு மரியாதை உண்டு. இங்கே இருக்கிற மாதிரி எம்எல்ஏ கவுன்சிலர் மாதிரிலாம் கிடையாது. அங்கே எந்த கட்சி, எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ நட்பு கட்சியோ எந்த கட்சியை எம்பியாக இருந்தாலும் அவர்களுக்கு உண்டான மரியாதை கண்டிப்பாக உண்டு. அதனால் அதை இழக்கிறதுக்கு யாருமே தயாராக இருக்க மாட்டார்கள். இது என்னுடைய கருத்து. அந்த எந்த பிரச்சனை வந்தாலும் அது 2027க்கு முன்னாடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் என்னுடைய அருமை நண்பர் NKV Nellai K Vasanthan, NKV சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அந்த என்கேவி சிஸ்டத்தின்படி முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணப்பட்ட விஷயம். நேஷ்னல் டேமும் இதை தான் சொல்லியிருக்கார். 2027 வரைக்கும் டெஃபினட்டாக மோடி தான் இந்தியாவினுடைய பிரதமராக இருப்பார். அதுக்கப்புறம் அவர் இஷ்டம், வேணும்னா இருப்பார், இல்லைன்னா விட்டுறேன், வேறு யாராவது பார்த்துக்கிட்டோன்னு கூட சொல்லலாம். அது எனக்கு தெரியாது. உடனே மோடி உங்ககிட்ட சொன்னாரா? நான் மோடியை பார்த்து 4-5 வருஷம் ஆயிடுச்சு. தவிர வந்து நான் யார் தெரியுமா, என்ன தெரியுமா, என்ன தெரியுமா நான் போய் பார்க்க மாட்டேன். ஒரு தடவை பார்த்தோம், 2 தடவை பார்த்தோம், 3 தடவை பார்த்தோம், அவ்வளோதான். ஞாபகம் இருக்கணும். நம்ம ஒருத்தர் நம்மளை பார்க்காத பொழுது நம்ம ஞாபகம் அவருக்கு வர மாதிரி இருந்ததுன்னா அப்போ தான் உண்மையான நம்ம அவர் மனதில் ஒரு நல்ல இம்ப்ரெஷனை பதிய வச்சுருக்கோன்னு அர்த்தம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இது வந்து மத்திய அரசை பொறுத்த வரைக்கும். மாநில அரசில் என்னடா இது இப்படி 40 சீட்டு எப்படா ஜெயிச்சாங்க, எப்படா ஜெயிச்சாங்க, திமுகவுக்கு ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு விஷயம். நான் சொல்கிறத விஷயம் உடனே திமுக ஜம்ப் பண்ணிட்டான், திமுகவுக்கு போகிறான், ரெடியாக இருக்கான், போயிட்டான், இப்படி பேசுகிறவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தயாராக இல்லை. நான் என்ன சொல்கிறேன், அதாவது ஒரு அரசினுடைய நல்ல திட்டங்கள், அது திட்டங்கள்ங்கிறதுனா மக்கள் நல திட்டங்கள். இப்போ மாதம் பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. அது ஒரு கோடி பேருக்கு மேலே 1,16,00,000 பேருக்கு இருக்குது. அது எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் 2 வருஷம் இருக்குது. அதை தவிர காலேஜ் போகிற பெண் குழந்தைகளுக்கு அவங்களுக்கெல்லாம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. அது ஒரு வருஷம்னாக்கா இன்னும் 2 வருஷம் பாக்கி இருக்குது. இப்போ தான் சேர்றாங்கன்னா 3 வருஷம் பாக்கி இருக்குது. அடுத்தது இலவச பஸ். நான் அடிப்படையாக சில விஷயங்கள் தான் சொல்கிறேன். இலவச பஸ்ஸுக்கு ஒரு மாதம் ட்ராவல் பண்ணி போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 1000 ரூபா சேவ் பண்ணும். அப்போது ஒரு குடும்பத்தில் 3 பெண்கள் இருக்காங்கன்னா 3000 ரூபாய். ஸோ ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் 3000னா 12 36,000 ரூபாய். 2 வருஷத்துக்கு யோசிச்சு பாருங்கள், 72,000 ரூபாய் நமக்கு இந்த அரசுலேருந்து வரப்போகுது. இப்போ மாற்றி கீத்தி ஓட்டு போட்டால் இது தொடராத போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம். இல்லை இல்லை இது மத்திய அரசு மாநில அரசு ரொம்ப படித்தவங்க பேசுகிற விஷயம் அது. அடுத்தது வந்து அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்திருந்தால் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருப்பாங்களோ இல்லையோ, ஒரு 5 to 6 seeds கண்டிப்பாக வாங்கியிருக்க முடியும். ஆனால் அந்த கூட்டணி வரக்கூடாதுன்னு மிக பிடிவாதமாக தெளிவாக அண்ணாமலை வந்து 2 வருஷம் முன்னாடியே ஜெயலலிதாவை பற்றி தப்பாக பேசி, எம்ஜிஆரை பற்றி பேசி, இதெல்லாம் பற்றி அந்த கூட்டணியே வர முடியாதபடி கூட்டணியை முறிச்சிட்டார். அதற்கு என்ன காரணம்னாக்க, அது வந்து கூட்டணி பாரதிய ஜனதாக்கு ஒரு பலம் வெற்றி கிடைக்குங்கிறத தாண்டி கொங்கு மண்டலத்தில் நான் பெரிய ஆளாக இபிஎஸ் பெரிய ஆளான்னு ப்ரூவ் பண்ணுற ஒரு ஈகோ யுத்தம் அது வந்துருச்சு. கோயம்புத்தூரில் தன்னை தவிர யாருமே ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அது ஒரு அதீத நம்பிக்கை, ஓவர் கான்ஃபிடென்ஸு என்ன வேணா சொல்லலாம். அது அது நடந்துருச்சு. ஆனால் இதே 2004 எலெக்ஷனில் ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் 0, வாஷ்ட் அவுட். அன்றைக்கி சாயங்காலம் தான் நான் 5 மணிக்கு ஒரு லெட்டர் கொடுத்தேன் ஜெயலலிதா அவர்கள்ட்ட, உங்கள் தலைமையில் நான் வந்து அதிமுகவில் இணைய விருப்பப்படுகிறேன். ஏன்னா அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எலெக்ஷன் முடிஞ்சோன்னா நான் அந்த டெசிஷன் எடுத்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன். சரின்னு சொன்னேன். அன்றைக்கி கொடுத்தேன். அதை நம்பலை. ஓ, நம்மளை சமாதானப்படுத்துறதுக்கு கொடுத்துருக்காரு போலுக்கு, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம். நாங்கள் அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு நிஜமாகவே அந்த ஐடியாவில் தான் நான் இருக்கேன்னொன்னே நம்ம என்ன பார்ட்டியில் எடுத்துக்கிட்டாங்க. அது வேறு. இதில் வந்து அடுத்தது என்னமோ அண்ணாமலைக்கு எதிராக நான் சபிச்சிட்டேன். அண்ணாமலை அவர் தன்னை பிரபலப்படுத்தி கொண்டாரே தவிர கட்சியை பிரபலப்படுத்துறதுக்கு எந்த விதமான முயற்சி எடுக்கலை. நரேந்திர மோடி பாரத பிரதமருடைய திட்டங்கள் மக்கள்கிட்ட போய் சேருவதற்கு உண்டான எந்த முயற்சியும் எடுக்கலை. இதுதான் அடிப்படை. ஒரு கட்சினாக்க தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருக்குது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தொகுதியில் ஒரு மீட்டிங் அப்படின்னு போட்டால் ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட 230 மீட்டிங் போடணும். சரி, ஒரு வாரத்துக்கு வேண்டாம், ஒரு மாதத்துக்கு 230 மீட்டிங் போடணும். அப்படி ஒரு மாதத்துக்கு 12 மாதத்துக்கு எவ்வளோ, 2 வருஷத்துக்கு எவ்வளோ எவ்வளோ போட்டுக்காரு? 10 மீட்டிங் போட்டிருந்தா ஜாஸ்தி. மோடி மாதிரி வரவங்களுக்கு மீட்டிங், அந்த மீட்டிங்கில் ஒன்றும் இல்லை, அவர் மோடி தான் பேசுறதுக்கு வரார். இங்கே சும்மா இவங்க பந்தா பாவலா கட்டுறதுக்காக பண்ணுறது, பாக்கி பண்ணலை, வேலை செய்யலை. உழைச்சாதான் பலன் கிடைக்கும். Efforts never fail. எஃபர்ட்டே எடுக்காமல் எனக்கு கிடைக்கணும்னா லாட்ரி டிக்கெட் தான் வாங்கணும், வேறு எதுவுமே பண்ண முடியாது. அதைத்தான் நான் சொன்னேன். உடனே அண்ணாமலைக்கு எதிராக சொல்கிறேன். அண்ணாமலை அது யாராக இருந்தால் எனக்கு என்ன, நான் 4-5 தலைவரை பார்த்துட்டேன். ஆனால் அவங்க எல்லோரும் பார்க்குறது இந்த ஒரே SVeShekher தான், அவ்வளோதான். நான் ஒன்றும் என்ன இந்த தலைவர் பதவி காட்டணும்னு ஆசைப்பட்டேன்னா, இல்லை எம்எல்ஏ சீட்டு வேணும்னு கேட்டேன்னா, எம்பி சீட்டு வேணும், ஒன்றுமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு பணத்தை கொடுக்குறாங்க சென்ட்ரல் இதில், நம்ம தலைமை இதில் பிஜேபியிலனா அதை செலவழித்து அதை செய்யணும். அது எல்லாத்தையும் வீட்டில் கொண்டு போய் பதுக்கி வச்சா எப்படி ஜெயிக்க முடியும்?
தவிர வந்து அதோட தோத்துட்டோம், கேவலப்பட்டுட்டோம், அசிங்கப்பட்டுட்டோம், மன்னிச்சிருங்க, நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம், அடுத்த தடவை மக்கள் திருப்பி மகேசன் திருப்பி நெக்ஸ்ட் டைம் இன்னும் பெட்டராக பண்ணுறோன்னு சொல்கிறத விட்டுட்டு நாங்கள் 11% வாங்கியிருக்கோம், 12% என்ன 11% எப்படி வாங்க முடியும்? ஏற்கனவே 3% தான் இருக்குது, எப்படி 11% வாங்க முடியும்? வாங்கவே இல்லை. 20 சீட்டு தான் நிற்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 11 சீட்டு டெபாசிட் போயிடுச்சு பிஜேபிக்கு, பாக்கி சீட்லாம் நிற்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வட மாவட்டங்கள்லாம் கிட்டத்தட்ட பாமகவுக்கு 6% ஓட்டு இருக்குது இல்லையா? அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி பாமகவுக்கு தென் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்க ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அவங்களதெல்லாம் முழுக்க வந்து அதிமுகனர் அந்த ஓட்டு, அந்த பிரிஞ்சு போன அதிமுகவுடைய ஓட்டு. அப்புறம் பெரம்பலூரில் பாரிவேந்தர், சிவகங்கை தேவநாதன், தென்காசி ஜான் பாண்டியன், அப்புறம் வேலூர் ஏசி சண்முகம், எல்லாருமே தாமரை சின்னத்தில் நின்று இருக்காங்க. ஆனால் வேற வேறு கட்சிக்காரங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் எப்படி, நீங்கள் மாத்திரம் ஸ்டிக்கர் ஓட்டலாமா? யாரோ வாங்கின ஓட்டுக்கு அது அசிங்கமா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், நான் இப்போ நீங்கள் 11% இல்லை 60% கூட சொல்லுங்கள், தோத்துட்டீங்கல்ல, அவ்வளோதான் வேணும். தோக்கணும், தோத்தாச்சுல்ல, தோத்துட்டேன் அப்படின்னு சொன்னாதான் எப்படி ஜெயிக்கலான்னு பார்க்கலாம். நான் தோக்கவே இல்லை, இது வெற்றி தான், நான் தோக்கவே இல்லை தோட்டுன்னா அந்த 8ஆம் கிளாஸில் இருக்கிற பையன் அப்படி சொல்லிக்கிட்டே 10 வருஷம் 8ஆம் கிளாஸில் தான் இருக்கணும். அதுக்கு மேலே வெளியில் வர வாய்ப்பே கிடையாது. இதை சரி பண்ணிக்கணும். அந்த ஆதங்கத்தில் தான் நான் அதை பற்றி சொன்னேனே தவிர அதுக்கு மேலே எனக்கு ஒன்றுமே கிடையாது. எனக்கு கட்சியினுடைய தயவு எனக்கு தேவையே இல்லை. என் ஓட்டு வேணும்னா கட்சிக்கு தான் என் தயவு தேவை, நான் எந்த இடமா இருந்தாலும் சரி. அதனால் நாளைக்கு நான் இங்கே பாஜகலேருந்து உள்ளே போயிட்டால் ஓடி போய் இன்னொரு கட்சியில் சேருவேங்கிறதும் கிடையாது. எனக்கு இனி கட்சி அரசியல் தேவையில்லை அப்படிங்கிற முடிவுக்கு நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடியே வந்துட்டேன். ஆனால் திரு மோடி அவர்கள் சொல்லி, மோடி அவர்களால் நான் இங்கே சேர்ந்தனால திரு மோடி அவர்களை பார்த்து நான் என்ன பண்ணணும்னு தீர்மானிக்க போகிறேன் தவிர வேறு ஒன்றுமே இதில் கிடையாது. செகண்ட் ஒப்பீனியனே கிடையாது. அதனால் நான் யாருக்காவது பயப்படுவேன், ஐயோயோ பம்முவேனாக்க அவங்க அரசியலுக்கு புதுசுன்னு அர்த்தம். எவன் ஒருவன் கண்ணை பார்த்து பேசுகிறானோ அவன் தான் நேர்மையானவன். அது தலைவனாக இருந்தாலும் சரி, தொண்டனாக இருந்தாலும் கண்ணை பார்த்து பேசலைன்னா அவன் திருடன்னு அர்த்தம். நான் யாரை சொல்கிறேங்கிறதெல்லாம் உங்களுக்கு பழக்கத்தில் தெரியலாமே வழிய நான் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மோடி அவர்கள் என்னுடைய நண்பர் அப்படின்னு எனக்கு அழைச்சிருக்காரு. அந்த ஒரு வார்த்தை இன்னி வரைக்கும் சோ அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினாங்க, என் மானசீக குரு. அதற்காக அன்றைக்கி நான் சொன்னேன், அந்த 3வது முறை ஹேட்ரிக் பிரைம் மினிஸ்டராக வருவீங்கன்னு வந்துட்டார். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் எந்த சிக்கலும் இல்லாமல் இந்தியாவை இன்னும் அடுத்தடுத்து பெரிய லெவலுக்கு எடுத்துகிட்டு போவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. East or west, our India is best. என்றைக்குமே ஒரு இந்தியனாக நான் அதில் ரொம்ப பெருமைப்படுவேன். ஓகே, அதுக்கு மேலே வேறு ஒன்றுமே கிடையாது. நெக்ஸ்ட்டு ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஏங்க இத்தனை நேரம் பேசினதே ஜோக்காக தான் இருந்தது அப்படிங்காதீங்க.
இன்றைக்கி கணவர் சமைக்கலை, நான் தான் சமைச்சேன்னு நீ எப்படி கண்டுபிடிச்ச? குழம்புலெல்லாம் சின்ன சின்ன முடிக்கு போல பெரிய பெரிய நீள முடியெல்லாம் இருக்கே, பரவாயில்ல. ராமு விழுப்புரம். ஸ்கூலுக்கு ஏண்டா கொசுவத்தி சுருள் எடுத்துகிட்டு வந்திருக்க? தூங்கும்போது ரொம்ப கொசு கடிக்குது சார் அப்படின்னா. பிசி ரகு விழுப்புரம். கோவில் சிலை திருட்டு போனதுக்காக தலைவர் ரொம்ப கவலைப்படுறாரு. ஆமாங்க, அவரே எடுக்கலான்னு இருந்தார், திருட்டு பையன் வேற எவனோ எடுத்துன்னு போட்டானா. பி பொன்காவியா மதுரை. இளவரசிக்கு மாப்பிள்ளையா ஓட்டப்பந்தய வீரர் ஆயிடுச்சு வந்திருக்கீங்களே, ஏன்? என்ன அமைச்சரே, என்ன காரணம்? நான் மாப்பிள்ளை உங்களை போல இருக்கணும்னு சொன்னீங்களா, அதான் ஃபாஸ்ட்டாக ஓடுறதா பார்த்து கூப்பிட்டு வந்தேன். ஆனால் எஸ் ஸ்ரீனு சென்னை. அது என்ன ராஜானா அப்படியே ஓடுறதா? சரி ஓட்டம், ஓகே. ஆக மொத்தம் ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் தான் இந்த ஜோக்ஸு. கஷ்டம் வரும்போது இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னாங்க. ஜோக்கை என்றைக்குமே ஆராயக்கூடாது, அனுபவிக்கணும். ஓகே. அடுத்தது மகா பெரியவர் வந்து இந்த நோய் வருதுங்கிறது மனிதனாக இருக்கட்டும், மகானாக இருக்கட்டும், யார் ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், இந்த ஜாதி அந்த ஜாதி எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் அது பாட்டுக்கு வரணும்னா வரும். கொரோனா டயத்தில் பார்க்கலையா, அதே மாதிரி தான் மகா பெரியவருக்கும் அப்பப்போ ஜலதோஷம் பிடிச்சிரும், தொண்டை கட்டிக்கும். ஏன்னா பலவிதமான கூட்டங்கள் வருது. அவங்க இல்லை ஜுரத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க, இது எவ்வளோ இருக்கும், இன்ஃபெக்ஷன் சம்டைம்ஸ் வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கே உடம்ப கொஞ்சம் செக் பண்ணணும்னு தோணித்துனாக்கா அவர் என்ன பண்ணுவார், வெங்குடு வி ராமமூர்த்தி அப்படின்னு இருக்கார். அது வெங்குடிங்கிற ஒரு ஊர், அதில் வந்து வி ராமமூர்த்தி, அவர் ராமமூர்த்தி வர சொல் அப்படிமா ராமமூர்த்தி வருவார். சாதாரணமாக எல்லாருக்கும் டக்குன்னு நாடி பிடிச்சி பார்க்குற டாக்டர் வந்து மகா பெரியவர் நம்ம எப்படி டைரெக்டாக தொட முடியாது. அதனால் என்ன பண்ணுவார், அதுக்கு அவர் கையில் ஒரு பட்டு துணியை போட்டு பட்டு துணியை வச்சு அப்படி கையை, அது பட்டு துணி மேலே கையை வச்சு பார்ப்பார். ஆனால் அவ்வளோ கிட்டக்க உட்காந்து பார்க்கும்போது மகா பெரியவருடைய மூச்சு காற்று அந்த டாக்டர் ராமமூர்த்தி மேலே விழும்போது அவர் அப்படியே லைஃப்பில் இதை விட ஒரு மிகப்பெரிய பாக்கியம், ஒரு மகானுடைய ஒரு மூச்சு காற்று நம்ம மேலே படுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவர் பார்த்துட்டு சொல்கிறாரு, இது மாதிரி இருக்குது அப்படின்னாரு. டாக்டர் சொன்னோன்னே, நாடி துடிப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது பெரியவா, வந்து காய்ச்சல் வேறு, ஜுரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது பெரியவா அப்படின்னாரு. தெரியறது, எனக்கு தெரியறது, நீ ஒரு மணி நேரம் இங்கேயே உட்காந்துற, மறுபடியும் ஒரு தடவை நாடி பார்த்துட்டு சொல்லு, ஒரு மணி நேரம் நீ உட்காந்துக்கிறியா அப்படிங்கிறார் மகா. என்ன பெரியவா, கண்டிப்பாக பாக்கியம் அப்படின்ட்டு அவர் வெளியில் உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து கூப்பிடு டாக்டர் அப்படின்னார். டாக்டர் வந்தார். வந்தோடனே மறுபடியும் பட்டு துணியை போட்டு பிடிச்சி பார்க்குறாரு. அப்படி தாறுமாறாக இருந்த பல்ஸு அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படியே பெரியவரை பார்க்குற, பெரியவா ஸ்மைலிங்காக பார்த்துறான். அப்புறம் என்ன அப்படிங்கிறார். பார்க்குறாரு, இப்போ ஜுரம் குறைஞ்சி நார்மலுக்கு டெம்பரேச்சர் இருக்குது. என்னது இது மாதிரி நான் பார்த்ததே இல்லையே, பெரியவா இது என் கையில் ஒன்றுமே இல்லை பெரியவா அப்படின்னு நான் ஒன்றுமே பண்ணலைங்கிறத அவர் சொல்லி நமஸ்காரம் பண்ணிவிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு போயிட்டார். பார்த்து சொன்ன ஒரு அரை நிமிஷத்துக்குள்ளே பெரியவாரை காணும். எங்கன்னு பார்த்தா சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணுறதுக்காக அப்படியே மறுபடியும் பச்சை தண்ணியில் ஸ்நானம் பண்ணுறதுக்காக போகிறார். அன்றைக்கி சாயங்காலம் மறுபடியும் அவருக்கு பதட்டம், என்னடா எப்படி அது 1 ஹவரில் இப்படி குறைஞ்சது அப்படின்னு. அதுக்குள்ளே பார்த்தா பரிச்சை சந்திரமௌலீஸ்வரர் பூஜையெல்லாம் முடிஞ்சு மகா பெரியவா இருக்கார். என்ன பார்க்குற, இந்த உடம்பு தன்னைத்தானே காப்பாற்றிக்கும், அதுக்கு ஒன்றுமே வேண்டாம். ஏன்னா எதிர்பாராத உடம்புக்கு வரும். அதெல்லாம் அவர் அப்படி சில காலம் உயிர் வாழ தேவையான அளவுக்கு உடம்பை நாம் பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னா. இது எவ்வளோ பெரிய இது விஷயம். எல்லாருக்குமே அதான், எல்லாத்துக்கும் அதை பார்த்துக்கிறேன் இதை பார்த்துக்கிறேன், இதை சாப்பிட்றாங்க அது ஏறி போச்சு, அதை சாப்பிட்றாங்க அது குறைஞ்சி போச்சு, அதெல்லாம் இல்லை. மகா பெரியவராக இருந்தாலும் யதார்த்த வாழ்க்கை என்னங்கிறத அதான் அப்படியே அப்படி போகிற போக்கில் சொல்கிற மாதிரி சொல்கிறதுங்கிறது சாதாரண விஷயம். இது வந்து மகா பெரியவருடைய அந்த கையை தொட்டு பார்க்கக்கூடிய அந்த வெங்குடி ராமமூர்த்தி டாக்டர் பெரிய கொடுத்து வச்சவர். அவர் போன ஜென்மத்தில் மகாபெரியவரோட எப்படி அந்த என்ன மாதிரியான ஒரு சேவையில் இருந்தார் தெரியாது. அவருக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் mylapore.mla@gmail.com contact பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.